பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
துவாரபாலகனே, உனது அரசனிடம் சென்று இந்த செய்தியை சொல். ஸ்ரீ ராமபிரபு கருணை மிக்கவர். அவர்தான் அவர் மைந்தனின் மடிந்த உடலை மரியாதையுடன் திரும்ப அனுப்பியிருக்கிறார் என்று. இனி அவர் தனது முறைப்படியே அவனுக்கு ஈம சடங்குகளை செய்யலாம். அதுவரை நாங்கள் லங்காபுரி மீது போர் தொடுக்க மாட்டோம். அதன் பிறகு அவர் இதை முடிவு செய்யட்டும். இனியும் ராமபிரபுவினை சரணமடைவதா அல்லது யுத்தம் செய்து இலங்கை முழுவதையும் அழிப்பதா என்று. இலங்கையின் மக்கள் இந்த விஷயத்தை பற்றி யோசித்து அவர்களுடைய எண்ணத்தை அகம்பாவம் கொண்ட அரசனிடம் சேர்த்து விடவும். இனியாவது அவனுக்கு நன்மை கிடைக்கட்டும். ஜெய் ஸ்ரீராம்.
பொங்கிச் சினந்த பொல்லாத சிங்கம் இங்கே முடமாக கிடக்குது தங்கம். புயலாகச் சீறி பூகம்பமாகி விதியோடு மோதி வீழ்ந்ததை பாரீர். போரில் வெல்வே புகழோடு வருவேன், சீரோங்கும் தந்தைக்கு சிறப்பினை சேர்ப்பேன் என கூறிச் சென்றான். தலை சாய்ந்து வீழ்ந்தான். இறந்தாலும் வீரன் வரலாறு சொல்லும். நேர்மைக்கு மாறாக நிற்கின்ற வீரம் வேறற்ற மரமாக வீழும் வீழும், வேறற்ற மரமாக வீழும்.
இதற்கு பின்னர் மன்னர் போர் புரிய மாட்டாரா? நீ என்ன சொல்கிறாய்? அவர் தோல்வியை ஏற்றுக்கொள்வாரா?
தோல்வியை ஏற்கவில்லை என்றால் இந்திரஜித் போல அவரும் உயிருடன் இருக்க மாட்டார். பிறகு என்ன லாபம்?
அதன் பிறகு தோற்று வாழ்ந்தும் என்ன பயன்? அவருடைய மக்கள் கூட அவரை மதிக்க மாட்டார்களே.
மக்களிடம் மரியாதையை வெறும் வீரத்தை காட்டி யுத்தம் செய்வதிலே மட்டும் கிடைப்பதில்லை. அதைவிட மற்ற குணங்களும் இருக்க வேண்டும் அரசரிடத்திலே. அவர் இந்த யுத்தத்திலே வெற்றி பெற்றாலும் மக்களின் நிலைமை என்னவாகும்? தன் மனதின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக லட்சக்கணக்கான பெண்களை விதவையாக்கியுள்ளார்.
என்னை பொறுத்தவரை இந்த ஸ்ரீராமர் கருணை உள்ளவராக தெரிகிறது. ராஜகுமாரன் மடிந்த உடலை தந்ததோடு அல்லாமல் தனது சேனைகளோடு தகுந்த மரியாதையோடு அனுப்பியுள்ளார்.
வருவாய் என்று வழி பார்த்து நின்றேன், வந்தாய் மகனே பிணமாக. இந்திரஜித்தா எங்கே நீ போனாய்? தந்தை நின்றேன் தனியாக. கலங்காத என்னை கண்ணீரில் வைத்தாய், இனிமேலே எதிர்காலம் கனவாக. உன் வீரம் ஒன்றே என்னை காக்கும் என்றே குன்றாக நின்றேன் குலைந்தேனே.
பழி வாங்குகிறேன். இந்திரஜித், உன்னை அழித்தவர்கள் அனைவரையும் உன் தந்தை பழி வாங்குவேன். எனது எந்த மைந்தர்களிடத்திலும் நான் இத்தனை அன்பு வைத்ததில்லை. அன்பெல்லாம் உன்னிடமே செலுத்தினேன். உன்னை அழித்தவர்களை நான் என்றுமே மன்னிக்க மாட்டேன். அவரின் முழு குலத்தையுமே அழித்து விடுகிறேன். மூன்று உலகத்தையும் அழித்து விடுகிறேன். அதனை சுவடில்லாமல் மண்ணாக்கி விடுகிறேன். ஒருவருக்கொருவர் உதவி செய்வதற்கு கூட எவரும் இருக்க மாட்டார்கள்.
இலங்கை அரசே, தாம் அனைத்து உலகத்தையும் அழித்து விட்டால் அதனால் இந்திரஜித்தின் ஆத்மா சாந்தி அடையுமா? இல்லை. மன்னா, இந்திரஜித்தின் இறுதி வார்த்தையை நினைத்துப் பாருங்கள். அவர் அன்று தமக்கு புரிய வைக்க வந்தாரே, தமக்கும் இலங்கைக்கும் நன்மை பெற விரும்பினால் தாம் ராமனை புரிந்து கொள்ளுங்கள். தாம் உண்மையிலேயே இந்திரஜித்திடம் அன்பு வைத்திருந்தால் அவரின் இறுதி விருப்பத்தை நிறைவேற்றி விடுங்கள். சீதையை அவரின் கணவரிடம் ஒப்படைத்து விடுங்கள்.
சீதா, சீதா, சீதா! அனைத்து அழிவிற்கும் காரணம் சீதா. அனைத்து உயிரிழப்பிற்கு மூலமே சீதாதான். மேகநாதனின் மரணத்திற்கு காரணம் சீதா. நான் அந்த அழிவையே அழித்து விடுகிறேன். சீதையையே யமலோகம் அனுப்பி விடுகிறேன். உடனே போகிறேன். சீதா, ஒவ்வொருவராக நீ எனது குலத்தின் அனைத்து வீரர்களையும் தின்று விட்டாய். நீ பெண்ணே அல்ல, பிசாசு. நீ பிசாசு. இன்று எனது மைந்தனின் உயிருக்கு விலையை இன்று உனது உயிரின் மூலமாக தீர்த்துக் கொள்ளுகிறேன்.
இல்லை, இது போன்ற அவசர செயல் மன்னர் ராவணனுக்கு அழகல்ல.
தானவராஜனே, தாம் எமது மாமனார் என்ற முறையால் பார்க்கிறேன். தாம் எந்த கையால் ராவணனின் கையை பிடித்தீர்களோ உடன் அந்த கை வெட்டப்பட்டிருக்கும். இன்று எது அழகு எது அழகல்ல என்று எல்லையை தாண்டிவிட்டேன். மேகநாதனின் மரணம் எம்மை மனம் மாறச் செய்துவிட்டது. இன்றெனக்கு அனைத்தும் தெரிந்து விட்டது. மூ உலகையும் வென்ற ராவணன் குலத்தின் அழிவிற்கு மூல காரணம் சீதாதான் என்று. இன்றந்த அழிவினை அடியோடு அழித்து விடுகிறேன். தானவராஜனே, அந்த அழிவினை அழித்து விடுகிறேன்.
பகவான் சிவன் மூலமாக தமக்கு கிடைத்த இந்த அற்புத வாளால் ஒரு துணையற்ற உதவியற்ற பெண்ணை அழித்து தமது புகழுக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டுமா?
தானவராஜனே, அந்த பெண் தான் நமது புகழுக்கு மிகப்பெரிய களங்கமாக மாறிவிட்டாள். நமது நிம்மதி, அமைதி, செல்வச் செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியான குடும்பம் முழுவதும் அழிவதற்கு காரணம் அவள்தான். அவளை மண்ணாக்கி யுத்தத்திலே அழித்து ஒவ்வொரு மனிதனின் மனத்தையை குளிர வைக்கிறேன் நான்.
ஹே மன்னா, எந்த அற்புத வாளால் தாம் மூன்று உலகத்திலும் தமது வீரத்தின் பெருமையை பறைசாற்றினீர்களோ, எதன் மூலம் தாம் இந்திரன் குபேரன் திக்பாலர்களின் தலையை உமது பாதங்களிலே பணிய வைத்தீர்களோ, அதை ஒரு பாவமும் அறியாத பெண்ணின் ரத்தத்தால் நனைத்தால் தமது அராஜகத்தை பகவான் மகாதேவர் மன்னிக்க மாட்டார். பெண்ணை அழிப்பது பெரிய பாவம், அதர்மம், அது கோழைத்தனம் போன்றதாகும்.
இல்லை, சீதையை போன்ற அழிவு செயல் செய்யும் பெண்ணை அழிப்பதில் ஒரு பாவமும் இல்லை. அவள் உயர்ந்தவள் அல்ல தாம் அவளுக்காக இத்தனை பெரிய தியாகம் செய்வதற்கு.
இல்லை மகனே, நான் இன்று பேசிக் கொண்டிருப்பது அந்த சீதைக்காக தியாகம் செய்ய சொல்லவில்லை, இலங்கையின் பாதுகாப்பிற்காக தியாகம் செய்ய சொல்கிறேன். இந்திரஜித்தும் பெரியவர் மால்யவானும் சொன்ன உடன்படிக்கை எனும் ஆலோசனையை தாம் ஏற்கவில்லை. அதனால் ஏற்பட்ட விளைவை பாருங்கள். எதிரிகள் அனைத்து ராட்சச ஜாதியை அழிப்பதற்காக படையெடுத்திருக்கிறார்கள். நாம் நமது ஜாதி மற்றும் கௌரவத்தை பாதுகாக்க வேண்டும். இப்போது மிகவும் முக்கியமானது, நமது அரசன் தவறான எந்த செயலையும் செய்து அதனால் நமது ஜாதியின் கௌரவத்திற்கு பங்கம் ஏற்படக்கூடாது. இன்று நமது மிகச்சிறந்த வீரன், இலங்கையின் விலை மதிக்க முடியாதவன் அழிக்கப்பட்டான். இது வருத்தம் தரும் வேதனையான நேரம். இந்த நேரத்தில் தான் வீரமிக்க விவேகமுள்ளவர்கள் தைரியமாக இருக்க வேண்டியது அவசியம். தாம் அந்த சீதையை இந்த கதியற்ற நிலையிலே அழித்து விட்டால் அனைவரும் சொல்வார்கள், ராவணனால் யுத்தத்திலே ராமனை எதிர்க்க இயலவில்லை, அதனால் ஒரு கதியற்ற பெண்ணை கொன்றுவிட்டு தனது வீரத்தை காட்டுகிறான் என்று.